பில்லி சூன்யம்லாம் பண்றாங்கன்னு நாங்கள் கேள்விப்படுறோமே அப்படின்னா, தூமாவதி வந்து தீய விஷயங்களுக்கு முதல்ல அவங்க செவிசாய்க்க மாட்டாங்க. அது நியாயமாக இருக்கும் பட்சத்துல அது வழி நடத்தப்படும். யாராவது உங்களுக்கு சூனியம் பண்ணிட்டாங்க, அந்த அந்த விஷயத்துல இருந்து என்னால மீளவே முடியல அப்படிங்கிறப்போ அந்த நேரத்துல தூமாவதி கிட்ட உதவி கேட்கலாம். ஏன்னா அவங்க சதி தேவி தான், அவங்க பார்வதியோடைய அம்சம் தான் வந்து அவங்க. இன்னும் சொல்ல போனா காமாக்கியால நம்ம யோனி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு சொந்தக்காரரும் இந்த தூமாவதி தான். அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு பியூரிட்டியான ஒருத்தவங்க, பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்காக நம்ம பயந்துக்கணும்? நம்ம கிட்ட தவறு இருக்கும் பொழுது நம்ம தூமாவதியை பார்த்து பயந்துக்கலாம். என்கிட்ட நேர்மை இருக்கும் பொழுது, என்னுடைய ஆன்மா சரியாக இருக்கும் பொழுது தூமாவதியை பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனம் தூமாவதி அருகில போறப்போ எதுவுமே நடக்காது. யாருக்காவது ஒரு கெடுதல் நினைக்கிறோம் அப்படிங்கிறப்பதான் தூமாவதியோடைய ஆக்ஷன் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா இவங்க தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சக்தியின் ஒரு அமைப்பு. தனிமையா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு சாம்பல் போல ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். தூமாவதியை பாக்குறப்ப என்ன யோசிக்கிறாங்க, என்ன வேதனையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ தன்னை சுற்றி எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியதை தான் தூமாவதி.